ஹதீஸ் நூற்றி தொண்ணூத்தி எட்டு. அபூ ஜயீத் என்ற உசாமா இப்னு ஜயீத் பின் ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமையில் ஒருவர் அழைத்து வரப்பட்டு நரகிலும் போடப்படுவார். அப்போது அவரின் வயிற்று குடல்கள் சரிந்துவிடும். அவர் அந்த நிலையிலேயே கழுதை செக்கை சுற்றுவது போல் சுற்றுவார். அவரிடம் நரகவாசிகள் அனைவரும் வந்து, இன்னாரே, உமக்கு என்ன நேர்ந்தது? நீர் நல்லதை ஏவி தீயதை விட்டும் தடுத்துக் கொண்டிருந்தீர்தானே என்று கூறுவார்கள். அதற்கு அவர், ஆம், நான் நல்லதை ஏவிக் கொண்டிருந்தேன், அந்த நன்மையை நான் செய்யவில்லை. தீயதை விட்டும் தடுத்தேன், ஆனால் அந்த தீமைகளை விட்டு நான் விலகவில்லை என்று கூறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி மூன்று இரண்டு ஆறு ஏழு, முஸ்லிம் இரண்டு ஒன்பது எட்டு ஒன்பது.